தமிழ்நாடு வளர்ச்சி நோக்கி போகுதுங்க தம்பி. எப்படின்னு பாத்தீங்கன்னா, டாஸ்மாக்ல வளர்ச்சி நோக்கி நம்ம முன்னேறிட்டு இருக்கோம். போதைப் பொருள்ல வளர்ச்சி நோக்கி நம்ம முன்னேறிட்டு இருக்கோம். குழந்தைகளுக்கான அந்த போக்சோ வழக்குகள் அதிகமா போயிட்டு இருக்கோம். பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அதிக பாலியல் வன்கொடுமையில நம்ம முதலிடமா போயிட்டு இருக்கோம். தமிழ்நாடு கடன்ல முதலிடமா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் தான் தமிழ்நாடு கண்ட வளர்ச்சி. இந்த நான்கு ஆண்டுகள்ல இந்த வளர்ச்சியை தான் சொல்லணும் ஸ்டாலின் ஐயா அவர்கள். மத்தபடி மக்களுக்கான எந்த ஒரு வளர்ச்சி திட்டத்தையுமே அவங்க வந்து இது வரைக்கும் செயல்படுத்தல, செயல்படுத்தவும் மாட்டாங்க. அவங்கனால முடிஞ்சது ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் இந்த முறை கொடுக்கலாமா, இல்ல ரெண்டாயிரம் கொடுத்தா நாம இந்த முறை ஜெயிக்கலாமா அப்படின்னு மட்டும்தான் யோசிப்பாங்களே தவிர மக்களுக்கு என்ன நலத்திட்டங்கள் செய்யலாம் அப்படின்னு ஒரு துளி அளவு கூட அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. டாஸ்மார்க் கடையெடுத்து எத்தனை வருஷமா எத்தனை பெண்கள் போராடுறாங்க. அக்கா கனிமொழி அக்காவும் சொல்லியிருப்பாங்க, தமிழகத்திலேயே இளம் விதவைகள் அதிகமா இருக்கிற நாடு தமிழ்நாடுன்னு சொன்னாங்க. நாங்க வந்தா முதல் கையெழுத்து டாஸ்மார்க் மூடிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் நான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சு, ஏதாவது ஒரு கடை மூடி இருக்காங்களா? அது மூடாமையே தனியா பிரைவேட் பார் நிறைய லைசன்ஸ் கொடுத்திருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா எச்சாதான் ஆயிட்டே போகுதே ஒழிய அது குறையிற பாடே கிடையாது.